மகளோட ஆசைக்காக பிறந்த நாளில் புதுசாக கார் வாங்கியிருக்கிறாரு நடிகர் கொட்டாச்சி. அண்ட் அதோட விலை எவ்வளோ தெரியுமா அப்படிங்கிற மாதிரியா தான் இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக காமெடி நடிகராக பிரபலமான நடிகர் கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் Manasvi-யினுடைய பிறந்த நாளுக்காக அவங்க ஆசைப்பட்ட மாதிரியாகவே ஒரு பிரம்மாண்டமான காரை வந்துட்டு பரிசாக கொடுத்துருக்குறாங்க. தன்னுடைய அப்பா தனக்காக வாங்கி தந்த அந்த பரிசை பார்த்து Manasvi பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மெய்சிலிர்த்து போய் தந்தை அண்ட் தாய் குறித்து ஒரு சில உருக்கமான வார்த்தைகளையுமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதோட இந்த Manasvi வெளியிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாக்கிட்டு வர நிலையில ரசிகர்கள் பலருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ஒரு சிலருக்கு திறமை இருந்தாலும் பல போராட்டங்களுக்கு அப்புறமும் தங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்காம போராடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நடிகர் தான் நடிகர் கொட்டாச்சி. இவருக்கு இயல்பாவே காமெடி வந்தாலும் இவர் எதிர்பார்த்த அளவுக்கு இவருக்கு திரையில பெரிய அளவுல வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனா தனக்கு கிடைக்காத வாய்ப்பு தன்னுடைய மகளுக்கு இப்போ கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியா கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பெருமையா பேசியிருக்கிறாரு. தன்னை போலவே தன்னுடைய மகளும் நடிகையாகணும் அப்படிங்கிற மாதிரியா ஆசைப்பட்டுட்டு இருந்ததாகவும், ஆனா இன்னைக்கு தான் தான் எதிர்பார்க்காத அளவுக்கு தன்னுடைய மகள் தன்னுடைய திறமையால ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரியாவும் கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே உருக்கமா வந்துட்டு பேசியிருக்கிறாரு. நடிகர் கொட்டாச்சியோட மகள் Manasvi நடிகர் நயன்தாராவோட இமைக்கா நொடிகள் அப்படிங்கிற திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா நயன்தாராவுக்கு மகளா நடிச்சிருப்பாங்க. அண்ட் அதே போல சதுரங்க வேட்டை திரைப்படத்திலையுமே பார்த்தீங்கன்னா நடிகை த்ரிஷாவுக்கு மகளா நடிச்சிருந்தாங்க. தொடர்ச்சியா பல முன்னணி நடிகைகளினுடைய குழந்தையா Manasvi நடிச்சிட்டு வராங்க. அதுலயும் Manasvi இமைக்கா நொடிகள் திரைப்படத்துல பேசின டயலாக் எல்லாமே வேற லெவல்ல பிரபலமாச்சு. ஐயோ யாரா இந்த குழந்தை அப்படிங்கிற மாதிரியா பாக்குறவங்க மிரண்டு போற அளவுக்கு அந்த கேரக்டராகவே Manasvi மாறி இருந்தாங்க. அதுலயும் போலீஸ்காரர் ஒருத்தர் தன்னுடைய அம்மாவோட ரூமை எட்டி பார்க்கும்போது, உனக்கு கண்ணு தெரியலையா, மூணு லேடிஸ் இங்க இருக்கும்போது நீ எப்படி எட்டி பார்க்குற இந்த மாதிரியா மிரட்டுற அந்த டயலாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆச்சு. இந்த நிலையில தான் இன்னைக்கு Manasvi-யினுடைய பிறந்த நாளுக்கு அவங்களுடைய தந்தை கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் ஆசைப்பட்ட மாதிரியாவே ஒரு காரை வாங்கி பரிசா கொடுத்திருக்கிறாரு. அது குறித்து கொட்டாச்சி பேசும்போது, என்னுடைய மகள் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எல்லாமே அப்பா நாமளும் இதே போல ஒரு கார் வாங்கணும்ப்பா இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டே இருப்பா, அதனாலேயே நான் கார் வாங்கணும் அப்படிங்கிற ஆசையோட இருந்தேன் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதோட நடிகர் கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா அவர் வாங்கின காரோட விலை பதிமூணு லட்சம் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் குட்டி நடிகை Manasvi-யினுடைய பிறந்த நாளுக்கு பலருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. அதே போல அப்பாவோட அன்பை பார்த்து பலருமே பாராட்டிட்டும் வராங்க. அது குறித்து Manasvi பேசும்போது, என்னோட அம்மாவும் அப்பாவும் எனக்கு எதையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதே கிடையாது. நான் என்ன ஆசைப்படுறேனோ அதை எனக்கு செய் அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் நினச்ச மாதிரி அப்பா கார் வாங்கிட்டாங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் எப்பவும் சொல்றது தான், என்னோட அம்மாவும் அப்பாவும் தான் எனக்கு எல்லா ஜென்மத்திலையும் அம்மா அப்பாவா வரணும் அப்படிங்கிற மாதிரியா நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரியா Manasvi பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. அண்ட் Manasvi-க்கு பார்த்தீங்கன்னா பல பேர் அவங்களுடைய பிறந்தநாள் விஷஸ் எல்லாமே தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாகவும் குட்டி நடிகை Manasvi-க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.